நம்ம கலைஞர் ஐயாவுக்கு மிகப்பெரிய பாராட்டு விழா. இந்த விழாவில் நான் வந்து ஒரு கவிதை ஒன்று படிக்க போறேன். கலைஞரை வாழ்த்தும் அண்ணா. தலைவா நீ மீசை வைத்த கலைவாணி, பேனா பிடித்த பிரம்மாணி, வாட்ச் கட்டிய வள்ளுவன் நீ, கண்ணாடி போட்ட கரிகாற்சோழன் நீ. ஐயா, காடும் மணக்கின்ற கற்பூர பெட்டகமாம் ஏடு போற்றும் மன்னா உன்னை போற்றி பீடு நடை போடுவதற்கு நான் ஒன்றும் நீடு புகழ் கவிஞன் அல்ல. கூடி நிற்போர் துன்பமெல்லாம் கொல் என்று சிரித்திட்டால் ஓடிவிடும் என அறிந்து ஓங்கி சிரிக்க வைக்கும் கோடிகளில் ஒருவன் நான், காமெடியன் விவேக் தான். இந்த மாதிரிலாம் நிறுத்தும் போது கை தட்டணும். காமெடிக்கு கவிதை வருமா? காமெடிக்கு கவிதை வருமா? வரும். முன்னால் இருக்கை கலைஞர் இருக்கையில், முன்னால் இருக்கையில் கலைஞர் இருக்கையில் தன்னால் கவி வரும், தமிழ்தாயின் துணை வரும். ஐயாவை வாழ்த்த பையா உனக்கேது வயது என யோசித்தேன். அதனால் அறிஞர் அண்ணாவை துணைக்கு வர யாசித்தேன். இதோ என் குரலில் திருக்குவளை தந்த திருக்குறளை வாழ்த்த வருகிறார் பேரறிஞர் அண்ணா. தம்பி, தங்க கம்பி, உன்னைத்தான் தம்பி, நீ தொல்காம்பி தொல்காப்பிய பூங்கா தந்த தும்பி, நீ அமைதியாக இருந்தால் அம்பி. சங்கர் சார் பார்க்கிறார். நீ அமைதியாக இருந்தால் அம்பி, ஆர்ப்பரித்து எழுந்தால் அந்நியனே உனக்கு தம்பி. நான் ஒரு விரல் காட்டிய பொழுது ஐயோ ஒருவரிடம்தான் இருப்பேன் என்பதை சூசகமாக சொன்னாயா அண்ணா என்று நெகிழ்ந்தாயே அன்று. ஆனால் அது வன்று. நான் ஒரு விரல் ஏன் காட்டினேன் தெரியுமா? எனக்கு பின் கழகத்தை கட்டிக்காக்கும் ஒரே தலைவன் நீதான் என்று அன்று நான் சொன்னதை தமிழகம் புரிந்து கொண்டது இன்று. தம்பி, அன்பு பெட்டகமே, தமிழ் சுமந்த ஒட்டகமே, கடமையாற்றும் காவியமே, கண்ணியம் காக்கும் ஓவியமே, கட்டுப்பாடு போற்றும் கழகமே, கழக கண்மணிகளின் உலகமே, கழகம் கண்ட எனக்கு வயது நூறு, அதை கட்டி காத்த உனக்கு நான் போடும் மார்க் நூத்துக்கு நூறு. தம்பி, நான் காஞ்சி தலைவன், நீ காப்பிய தலைவன்.
தம்பி, நீ தொடாத துறைகள் இல்லை, தொட முடியாத உயரங்கள் இல்லை, விடாமுயற்சிக்கு நீதான் எல்லை, வெற்றி தாய்க்கு நீ செல்ல பிள்ளை, உன் சிரிப்பு என்றும் வாடா முல்லை, உன் உழைப்புக்கு நிகர் எவருமே இல்லை. அடுத்துதான் அடுத்துதான் மேட்ரு வருது. தம்பி, ஆயினும் பால்காரருக்கும் பேப்பர்காரருக்கும் தம்பி ஆயினும் பால்காரருக்கும் பேப்பர்காரருக்கும் உன்மேல் பொறுக்க முடியாத பொறாமை. ஆம், அதிகாலையில் அவர்களை காட்டிலும் சீக்கிரம் எழுந்து விடுகிறாயே அந்த ஆற்றாமை. அலாரத்துக்கே அலாரம் அலாரம் வைத்து அலற விடுபவன் நீ. தம்பி, நான் போட்டது மூக்குப்பொடி, என் வார்த்தைகள் தானே உனக்கு சொக்குப்பொடி. உன் ரத்தத்தில் பிறந்ததுதான் கழக கட்சி கொடி. என் சொல்லை செயலாக்க எப்பொழுதும் நீ எடுத்துக்கொள்வது ஒரு நொடி. நான் ஒரு ரூபாய்க்கு போட நினைத்தது ஒரு படி, நான் ஒரு ரூபாய்க்கு போட நினைத்தது ஒரு படி. ஆனால் அரசியலில் மட்டுமல்ல, அரிசியிலும் நீ எனக்கு மேலே ஒரு படி. அவசர சிகிச்சைக்கு ஆம்புலன்ஸ், ஆதரவற்றோருக்கு காப்பீட்டு திட்டம், சென்று விட்டாயே பலபடி. தம்பி, நீ முகில் கிழித்து வெளிவந்த முழுமதி, முன்னேற்ற பாதை சமைத்த வெகுமதி, கனிச்சுவையாய் கற்கண்டாய் தேன்பாகாய் இனிப்பு தமிழ் பேசிய இளவல் நீ. பனிக்கும் கண்களுடன் பகர்கிறேன், நீ ஒரு வேட்டி கட்டிய சரஸ்வதி, நீ ஒரு வேட்டி கட்டிய சரஸ்வதி. ரெண்டு வாட்டி சொன்னா கை தட்டணும். தம்பி, நீ நின்றால் பொதுக்கூட்டம், நடந்தால் பேரணி, எழுதினால் தமிழர் கீதம், பேசினால் சிங்கநாதம். நீ மேடை ஏறினால் கருத்து மழை பொழியும், கரவொலி கிழியும், கவி வழியும், பகை அழியும், துயர் கழியும், இடர் ஒழியும். நீ நீ மேடை ஏறினால் கருத்து மழை பொழியும், கரவொலி கிழியும், கவி வழியும், பகை அழியும், துயர் கழியும், இடர் ஒழியும். சந்தனத்து குளிரும் வந்தமர்ந்த தமிழும் எதுகையிலே மிளிரும் மோனையிலே ஒளிரும் செம்புலத்து நீர் போல எம்முயிர் கலந்து தாழ்ந்த தமிழகத்தை வீழ்ந்த நம் தமிழ் குலத்தை சூழ்ந்த இருள் துயர் விரட்டி ஆழ்ந்த நற்கருத்தனும் அறிவு வாளால் தமிழை நெம்பி நிமிர்த்தி வைத்து விட்டாயே தம்பி. தம்பி, தம்பி என் கனவு உன்னால் இன்று நனவு. அறிஞர் அண்ணா சொல்றார், தம்பி என் கனவு உன்னால் இன்று நனவு. நன்றி நன்றி தமிழர்கள். இப்ப தமிழர்களை பார்த்து அறிஞர் அண்ணா சொல்றாரு, கலைஞரை பார்த்து சொல்லிட்டாரு, இப்ப தமிழர்களை பார்த்து அறிஞர் அண்ணா சொல்றாரு, தமிழர்கள் நம் மொழியை செம்மொழி என முன்மொழிந்து வென்றிட்ட, நம் மொழியை செம்மொழி என முன்மொழிந்து வென்றிட்ட முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வழி அணிவகுத்து புறப்படுங்கள், பணி முடித்து திரும்பிடுங்கள். தமிழா என் தம்பியைப் போல் நீயும் வெற்றிக்கனி பற்றி பறி முத்து தமிழ் முற்றுமறி, வெற்றிக்கனி பற்றி பறி வெற்றிக்கனி பற்றி பறி முத்துத்தமிழ் முற்றுமறி, நெற்றிச் சுடர் நித்தம் எரி சுற்றிச் சுழல் வாழாய்த்திரி, எட்டு திசை எட்டும்படி வெற்றிப்பறை கொட்டிச் சிரி.